வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Jawan preview video இருக்குல்ல, இதுதான் ஃபுல் அண்ட் ஃபுல் டீகோட் பண்ண போகிறோம். நிகழ்ச்சியில் போகலாம். பொதுவாக நம்ம தமிழ் சினிமா ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஹிந்தி படத்தோட ஏதாவது டீசர், ட்ரெய்லர் இதை சார்ந்தெல்லாம் பெருசாக அபிமானம் கொண்டு இருக்கவே மாட்டாங்க. ஆனால் இப்போ ட்ரெண்டு மாறி ஒரு ஹிந்தி படத்தோட அப்டேட் எப்போ வரும்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. உண்மைங்க, காத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு காரணம் நம்ம சவுத்தில் இன்னும் டெப்த்தாக சொல்கிறதா இருந்தால் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒருத்தர் போயிட்டு ஷாருக் கான் அவர்களை வச்சு ஒரு படம் எடுக்கிறாரு. அதுவும் இல்லாமல் அந்த படத்துக்கு அனிருத்தர மியூசிக்கு, படத்தில் விஜய் சேதுபதி முக்கியமான ரோல், அது இதுன்னு பெருசாக பேச்சுகள் அடிப்படையே தான் நம்ம ஆடியன்ஸ்லாம் அந்த ஜவான் படத்தோட அப்டேட்டுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி அப்டேட்டு காத்துக்கிட்டு இருந்த எல்லாருக்கும் மிகப்பெரிய ட்ரீட்டாக அமைஞ்சிருக்கு அந்த ஜவான் படத்தோட prevue வீடியோ. என்னப்பா இது டீசர் ட்ரெய்லர் எதுவுமே இல்லாமல் ப்ரெவியூன்றன்னு கேட்டிங்கன்னா, நம்ம atlee அவர்கள் படத்தில் புதுசாக செய்கிறாரா இல்லையோ, ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் புதுசாக யோசிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். டீசர் ட்ரெய்லர் தான் எதிர்பார்ப்பீங்க, நான் prevue ஒன்று புதுசாக கொண்டு வரேன்னு சொல்லிட்டு இப்போ விட்டுருக்காருங்க. அந்த வீடியோவை நீங்கள் டீகோட் பண்ணும்போது நிறைய விஷயம் நம்மளுக்கு தெரியுது. ஆக்சுவலாக நார்த் இந்தியாவில் இருக்க அந்த ஆடியன்ஸ்க்கு வேணா இந்த படம் புதுசாக இருக்கலாம். அந்த ஃப்ரேம்லாம் பார்க்குறப்ப நமக்கு பார்த்ததுமே தெரிஞ்சிடுச்சு, ஓ அட்லியோட இந்த படத்தில் வந்து இந்த சீக்வன்ஸ் மாதிரி இருக்கு, அந்த படத்தில் அந்த சீக்வன்ஸ் மாதிரி இருக்குன்னு தனித்தனியாக பிரித்து எடுத்துக்க முடியுது. அதுக்கான காப்பி அடிக்கிறதா சொல்ல வரலங்க, இன்ஸ்பயர் ஆயிருக்காருன்னு எடுத்துக்கலாம். ரைட்டு. இந்த ஜவான் படத்தோட பட்ஜெட் மட்டுமே பார்த்தீங்கன்னா அப்ராக்ஸாக ஒரு 220 கோடி ரூபாய் அப்படின்னு பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்கு. இந்த படத்தை எழுதி இயக்கியிருக்கவர் atlee அவர்கள். படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறது கௌரி கான் அவர்கள். நம்ம ஷாருக் கான் இருக்கார்ல, அவரோட மனைவி. இந்த படத்தில் நடிச்சிருக்கவங்க பார்த்தீங்கன்னா நம்ம ஷாருக் கான் அவர்கள், நயன்தாரா அவர்கள், விஜய் சேதுபதி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரியாமணி படத்தில் இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இன்னும் ஒரு சதவீதம் படத்தில் கேமியோ பண்ணுறதா பேச்சு அடிபட்டு இருக்கு. சஞ்சய் தத் பேரும் கூட உள்ள இருக்குங்க. இவரை தாண்டி இன்னொருத்தரும் இருக்காரு, அவரை பற்றி போக போக சொல்கிறேன். இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்கிறது நம்ம ராக் ஸ்டார் அனிருத். இந்த படத்தோட ரிலீஸ் டேட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த prevue வீடியோலயே அவங்க தெளிவாக பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. செப்டம்பர் 7ங்க, அடுத்த வருஷம் கிடையாது, வர்ற செப்டம்பர் 7ஆம் தேதி படம் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகுது. பொதுவாக ஹிந்தியில் ஒரு படம் வெளியாகுது அப்படின்னா அதோட டீசர் ட்ரைலர் சார்ந்து அந்த படத்தோட ஹீரோவை பயங்கரமாக வாழ்த்தி அவரை ஆவாசா பேசி தான் கமெண்ட்லாம் போட்டு நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த ஜவான் படத்தோட அந்த prevue வீடியோ இருக்குல்ல, அது கீழே பார்த்தீங்கன்னா அட்லியோட பேரும் பயங்கரமாக அடிபட்டு இருக்குங்க. பெரிய விஷயம் இல்லை, இங்கேருந்து ஒருத்தர் போயிட்டு அங்கே பேச வச்சிருக்காரு பாருங்க. யார்ப்பா அந்த டெக்னீஷியனு? இந்த ஹிந்தி சினிமாவை பொறுத்த வரைக்கும் தமிழ் சைட்லேருந்து வராங்க அப்படின்னா அவங்க இந்த டெக்னீஷியன்ஸாக வெயிட்டாக இருப்பாங்க. உதாரணத்துக்கு நிறைய சினிமாட்டோகிராஃபர்லாம் சொல்லலாம். ஆனால் டேரக்டர்ஸாக இவ்வளோ ஸ்டஃபா அப்படின்னு இந்த மனுஷன் அங்கே பல பேரையும் பேச வச்சிருக்காருங்க. இந்த பேச்சு இப்போ பெருசாக மாறினதுக்கு காரணமே இந்த jawan prevue தான். சும்மா சொல்லக்கூடாது, atlee செதுக்கி இருக்காப்புல ஒவ்வொரு ஃப்ரேமையும். அந்த ப்ரெவியூவை பார்க்கும் போதே நமக்கே எக்ஸ்பெக்டேஷன் பயங்கரமாகுது. அப்பா இதோ கொஸ்டின்லாம் அப்படியே சொல்லி முடிக்கிற மாதிரி இந்த prevue போகுது.
அதுவும் ஷாருக் கான் அவர்கள் டைலாக்லாம் வேற லெவலில் மாசா இருக்கு. எத்தனை கேரக்டர்னே தெரிஞ்சிக்க முடியல படத்துல. ரெண்டு ஷாருக் கானா இல்ல ஒருத்தர் தானா, ரெண்டு பேர் பண்றாரா, அது இதுன்னு பல குழப்பங்கள் அந்த ப்ரிவியூல தெளிவாக நம்மளுக்கு பிறக்குது. கதை இப்படிதான் சொல்லிட்டு கணிக்க முடியலங்க, உண்மை அதுதான். அசம்ஷன் முன் வைக்கலாம், ஆனா இதுதான் பர்ஃபெக்டான ஸ்டோரின்னு கணிக்கவே முடியல. அந்த அளவுக்கு இந்த ஜவான் ப்ரிவியூவை அவங்க கட் பண்ணிருக்காங்க. டீகோட் பண்ணதும் வந்துட்டோம். நமக்கு தெரிஞ்ச நம்ம சிற்றறிவு கெட்டின ஒரு சில விஷயங்கள் அந்த ஃப்ரேம்ஸை தொகுத்து உங்ககிட்ட கொடுக்குறேன். ஒரு வேளை இது படத்துல இருக்கலாம் இல்லைன்றதை மக்கள் நீங்க முடிவு பண்ணிக்கலாம். ரைட்டு, இந்த ஃப்ரேமை நீங்க அந்த ப்ரிவியூல பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக என்னன்னா, சில சோல்ஜர்ஸ் வரா மாதிரி காமிச்சிருப்பாங்க. நெற்றியில ஸ்டார் சிம்பிள் இருக்கும். இந்த ஸ்டார் சிம்பிள் இருக்கிறது ஒரு பிரதான தேசிய கொடின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சைனாவை சொல்லலாம். இந்த சைனாவோட ஆர்மி இருக்குல்ல, அதை சேர்ந்தவங்க ஒரு வேளை இந்த ஃப்ரேம்ல காட்டுற மாதிரி இருக்கலாம். ஸோ இவங்க உள்ள வராங்கன்னா சீன இந்திய பார்டர் இருக்குல்ல, அதை ஒட்டின ஒரு பகுதியில் இந்த பர்டிகுலர் சீக்வன்ஸ் அரங்கேற மாதிரி படத்துல காண்பிக்கப்பட்டிருக்கலாம். இங்கே ஒரு வன தேவதை மாதிரி ஒரு கடவுளை அவங்க வழிபடுறாங்க மக்கள். அந்த குறிப்பிட்ட இன மக்களை காக்கிற ஒரு கடவுள் மாதிரி இவரை நம்ம போர்ட்ரே பண்ணிக்கலாம். அந்த ஒரு விழா நடந்துட்டு இருக்கும் போது உள்ள இவங்கெல்லாம் வர்றாங்க, கையில ஆயுதங்களோடு ஃபுல்லா அங்க இருக்க எல்லாருமே அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அப்படி கீழே இருக்க ஒரு தண்ணியில கை வைக்கிற மாதிரி ஷாருக் கான் ஷாட் ஒன்று வரும். சூப்பரா இருந்துச்சுங்க. ஸோ படத்துல ரெண்டு போர்ஷன் இருக்கு அப்படின்னா இது கொஞ்சம் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நடக்கிற போர்ஷனா காண்பிக்கப்படலாம். இந்த ப்ரிவியூவை பொறுத்த வரைக்கும் முக்கியமான கேரக்டர்ஸுக்கெல்லாம் ரெண்டு முகம் இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆக்சுவலா டபுள் ஆக்ஷன் சொல்ல வரலங்க, ரெண்டு ஃபேஸு. இப்போ ஒரு அமைதியான ஃபேஸு, இன்னொரு பக்கம் ஆக்ரோஷமான ஃபேஸு, இது போல ரெண்டு ஃபேஸை பார்க்க முடியும். உதாரணத்துக்கு படத்தோட நாயகன் ஷாருக் கான் அவர்கள் ஃபேஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் டெரரான வில்லன் லுக்கு கொடுத்துருப்பாங்க. இதோட ஒரு ப்ரிலிமினரி கெட்டப் மாதிரி தான் இந்த ஒரு கெட்டப்பை கொடுத்துருப்பாங்க. இது ரெண்டும் சூப்பராக இருக்குங்க, அடிச்சுக்க முடியாது. அதுவும் கிங் கானாச்சு, அந்த மனுஷன் ஒரு கேரக்டர் எடுத்து பண்றாருன்னா சும்மா விட்டுருவாரா? அடுத்து நயன்தாரா கேரக்டரை பொறுத்த வரைக்கும் இது போல கலை சார்ந்த ஆர்வம் இருக்க ஒருத்தவங்க மாதிரி காமிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஒரு ஆஃபீஸர் லுக்லையும் வேற லெவலில் காமிச்சிருக்காங்க. அடுத்து இதே போல நம்ம விஜய் சேதுபதி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா சண்டைக்கு தயாராகிட்டு இருக்க மாதிரி ஒரு ஃப்ரேம்ல ஒன்று வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஏஜ்டு ஃப்ரேமும் ஒன்று காமிச்சிருப்பாங்க. இந்த ரெண்டு முகமும் நம்ம விஜய் சேதுபதி பொறுத்தி மட்டுமே பார்க்கலாம். அடுத்தபடியாக பிரியாமணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இவங்களுக்கு மேபி இது ஒரு லைஃப் டைம் ரோலாக இருக்கலாம். ஏன்னா இவங்களை இந்த அளவுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரிவியூலேயே அவங்க சில காட்சிகளை வராங்க. ஏன்னா ப்ரிவியூல அதிகபட்சமாக சேர்க்கறது பார்த்தீங்கன்னா காட்சிகள் அடிப்படையில் கொண்டு வந்து சேர்ப்பாங்க கேரக்டர்ஸை. அதை பேஸ் பண்ணி பார்த்தாலே படத்தில் உங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கேர்ள்ஸ் டீமுக்கே ஹெட் மாதிரி காமிச்சிருப்பாங்க. இன்னொரு பக்கம் கையில ரைஃபிளோடு ஆக்ஷனுக்கு தயாராகிற இந்த ஃப்ரேமே பார்க்க முடியுது. இந்த குறிப்பிட்ட சீக்வன்ஸில் தான் அந்த மொட்டை அடிச்சிருக்க ஷாருக் கான் கெட்டப் இருக்கு பார்த்தீங்களா, அவரு உள்ள வந்து நிக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ இந்த டீமுக்கு இவங்க ஹெட்னா இவங்க ஒட்டு மொத்தமா எல்லாருக்கும் ஹெட்டா அந்த வில்லன் மாதிரி போர்ட்ரே பண்ணிருக்க ஷாருக் கேரக்டர் இருக்கலாம், அவர் இருக்கலாம் போல இருக்கு. ரைட்டு, நம்ம atlee படம் அப்படின்னு வந்துச்சுனாலே சிங்கப்பெண்ணு ரெஃபரன்ஸ் எல்லாமே இருக்கும். இந்த ஃப்ரேம்லேயே பார்த்தீங்கன்னா அதுவும் பர்டிகுலரா இந்த ஒரு காட்சியில பார்த்தீங்கன்னா விமன் பவர் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இந்த பெண்களின் சக்தி இருக்குல்ல, இதை குறிப்பிட்டதா இந்த ஆங்கில வார்த்தைகள். இது ஒரு ரயில் நிலையம் மாதிரி காமிச்சிருக்காங்க ஃபுல்லா. அதை நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாருமே இந்த ஷாருக் கானோட கெட்டப் இருக்குல்ல, இந்த பேண்டேடை ஃபுல்லா முகத்துல சுத்தி இருக்க மாதிரி அது போலே போட்டுக்கிட்டு ஓடி வர மாதிரி காமிச்சிருப்பாங்க. மேபி அவரோட அடையாளம் வெளிப்படாம இருக்கிறதுக்கு அவர் பண்ண சதியா படத்துல காண்பிக்கப்பட்டிருக்கலாம். ஏன்னா எல்லாருமே இது போல தோற்றத்துல ஓடுறாங்க அப்படின்னா இந்த தேடி வந்திருக்காங்கள ஒரு குறிப்பிட்ட குழுவினர், அவங்க அந்த ஷாருக் கான் கேரக்டரை மட்டும் ஃபாலோ பண்ண முடியாம விழி பதுங்கி நிக்க நேரிடும். ஸோ இதுக்காக படத்துல இந்த ஒரு காட்சி அமைப்பு வந்திருக்கலாம் போல இருக்கு. இதுலயே பாத்தீங்கன்னா குட் டு கேர்ள்ஸ் அப்படின்ற ஒரு சில டயலாகையும் அந்த வாய்ஸ் வரல ஷாருக் கான் குரல்ல பேசுற மாதிரி இருந்திருக்கும். இதை தான் சொல்லியிருந்தேன், சிங்கப்பெண்ணை டச்சை நம்ம தலைவன் atlee இங்கே கொண்டு வந்திருக்க மாதிரி. இந்த ஃப்ரேம் இன்னும் கொஞ்சம் நல்லா காட் லெவலில் கொஞ்சம் உள்ள போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் மட்டும் சிரிக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கும் நம்மளுக்கு. மற்ற எல்லாம் பேனிக்காக ஓடுவாங்க, ஒருத்தர் மட்டும் இழிச்சிட்டு ஓடுற மாதிரி இருக்கும். இந்த ட்ரெயின் சீக்வன்ஸ் அப்படின்றது படத்துல முக்கியமான காட்சியா இருக்கலாம் போல இருக்கு. ஏன்னா ப்ரிவியூலேயே அவ்வளோ ஷார்ட்ல காமிச்சிக்கிட்டே இருக்காங்க, ட்ரெயினுக்கு உள்ள நடக்கிறது வெளியே நடக்கிறது அது இதுன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா இந்த ஃப்ரேம் தான் அந்த பெரிய ட்ரெயின் சீக்வன்ஸோட ஆரம்ப புள்ளியா இருக்கலாம். அவரு ட்ரெயின்ல ஏறுறதுக்காக ரெடி ஆயிட்டு இருப்பாப்ல. அப்ப இந்த இடத்துல ஒரு டெக்ஸ்ட் வருங்க, கோப்பர்னு சொல்லி போட்டிருக்கோம். இது என்னன்னா மும்பையில் இருக்க ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்குல்ல, அதை குறிக்கிறது. ஸோ இந்த மும்பை கதைக்களம் அப்படின்றது இந்த ஃப்ரேம்லேருந்து நாம புரிஞ்சுக்கலாம். ட்ரெயினுக்குள்ள ஏறின பிற்பாடு தலைவன் ஃபுல்லாக எல்லாத்தையும் அகட்டிட்டு நல்லா ஒரு வில்லன் லுக்கில் பயங்கரமாக காட்சி அளிக்கிறார். ரெண்டு பக்கமாக பார்த்தீங்கன்னா அமர்ந்துட்டு இருக்க பயணிகள்லாம் அலற மாதிரி காமிச்சிருப்பாங்க பேனிக்கா. அதாவது அந்த ட்ரெயினையே ஃபுல்லாக இவர் ஹைஜாக் பண்ண மாதிரி இங்கே நம்ம எடுத்துக்க முடியுது. இந்த பயணிகள் எல்லாரையும் பணைய கைதியாக இவர் பிடிச்சு வச்சு இதன் மூலமா டிமாண்ட் ஒரு முன்வைக்க வாய்ப்பு இருக்கு. இந்த படத்துல இது போல காட்சிகள் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆனால் என்ன டிமாண்ட் ஏதுன்றதெல்லாம் படம் பார்க்குறப்ப தான் தெரியும். கையில் ஒரு வாக்கி டாக்கி வேற. ஸோ இன்ஃபர்மேஷன் அவரோட டீம்ல இருக்கணும் கொடுத்துட்டே இருக்கலாம். அவர் டீம்ல இருந்தாங்க பாருங்க பெண்கள், குட் டு கோ கேர்ள்ஸ்னு ஒரு டயலாக் வரும் பாருங்க. ஸோ அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்க அந்த வாக்கி டாக்கி பயன்படலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டாவது டிமாண்ட் பண்றாரு பார்த்தீங்களா, அந்த சைடில் இருக்கவங்க அவங்க பேசுறதுக்காக தான் இருக்கலாம். இந்த NSGயை பற்றி எத்தனை பேர் தெரியும்? நேஷனல் செக்யூரிட்டி கார்டுன்னு சொல்லுவோம். மிக முக்கியமான பாதுகாப்பு அமைப்புங்கிறது. அந்த அமைப்போட அந்த டெக்ஸ்ட் இருக்கு பாருங்க, NSGன்றது. அது சில கார்கள்லையும் நிறைய வாகனங்களையும் உங்களால் பார்க்க முடியும். ஒரு பெரிய ஒரு ஆக்ஷன் பிளாக் ஒன்று நடந்துட்டு இருக்கும். அங்கே ஃபுல்லாக குவியிறது NSG வீரர்கள் மாதிரி காமிச்சிருப்பாங்க. இவங்களை எதிர்த்து படத்தோட ப்ரொட்டகனிஸ்டான ஷாருக் கான் அதுக்கு சண்டை போடணும் இப்படின்ற கேள்வி தான் நம்ம மனசுல வருது. ஸோ முதல்ல ஒரு கேரக்டர் நம்மளுக்கு வில்லன் மாதிரியே காமிச்சிட்டு போயிட்டு கடைசியில் அந்த கேரக்டர் டிரான்ஸ்ஃபர்மேஷனா மேபி ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக வந்தாருப்பா அப்படின்னு சொல்லி ஜஸ்டிஃபை கூட பண்ணலாம். இப்பேற்பட்ட பலம் வாய்ந்த NSGயை எதிர்த்து அந்த ஷாருக் கேரக்டர் ஒன்று போராடுற மாதிரி தான் எந்த ஒரு காட்சியை காமிச்சிருப்பாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஆக்ஷன் பிளாக் வெறித்தனமா இருக்குது. இது மாதிரி ஒரு ஃப்ரேம் atleeயோட படத்துல அந்த prevue சார்ந்த வேற எதனா முன்னோட்டம் சார்ந்த வெளியே வருதுன்னா நம்ம கண்ணை மூடிட்டு சொல்லலாம் இன்ட்ரோ சாங்கா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த படத்துல ஷாருக்கு ரெண்டு கேரக்டர் அப்படின்னா, இல்லைன்னா ரெண்டு ஷாருக்கா இருக்காங்க அப்படின்னா அதுல ஒருத்தரோட இன்ட்ரோ சாங்கா கண்டிப்பா இது இருக்கலாம். இந்த ஜவான் படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிச்சுலேருந்து இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு டாக் பயங்கரமா பேசப்பட்டு இருக்கு. அப்போ atleeயும் விஜய் அவர்களும் எந்த அளவுக்கு நட்புணர்வா இருக்காங்கன்னு தெரியும். கிட்டத்தட்ட atlee அவர்கள் தன்னை விஜய் அவர்களோட தம்பினே கிளைம் பண்ணியிருக்காரு.
என் அண்ணனுக்கு நான் தான் பண்ணுவேன்ற மாதிரிலாம் டயலாக்லாம் சொல்லியிருக்காரு. அப்பேற்பட்ட நம்ம atlee பாலிவுட்ல பண்ற மொதல் படம், இதுல நடிகர் விஜய் அவர்கள் கேமியோ பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பேசப்பட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் யாரும் உறுதிப்படுத்தலைங்க. ஆனா விக்கிபீடியா மாதிரிலாம் ஒரு சில தளங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஆமா விஜய் அவர்கள் கேமியோ பண்றாப்ல ஜவான் படத்துல அப்படின்னு ஹிண்ட் மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா படக்குழு இன்னும் அதிகாரப்பூர்வமா வாய் திறந்து அறிவிக்கல. ஒருவேளை விஜய் அவர்கள் இந்த படத்துல கேமியோ பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன், எந்த கேரக்டர் கரெக்டாக சூட் ஆகும்னு நினைக்கிறீங்க? இந்த atlee அண்ட் விஜய் அவர்கள் காம்பினேஷன்ல மெகா ஹிட் அடிச்சது பார்த்தீங்கன்னா தெறி படம். அதுல விஜயகுமார்ன்ற ஐபிஎஸ் கேரக்டரை விஜய் அவர்கள் பண்ணியிருப்பாங்க. இன்கேஸ் இந்த படத்துல இவரோட கேரக்டர் கேமியோ வருதுன்னா போலீஸ் கேரக்டர்ல வந்தா சிறப்பா இருக்கும். ஏன்னா இந்த ஒரு ஃப்ரேம் இருக்குல்லங்க, இது ஜவானோட prevue வீடியோல நம்ம பார்த்துருந்தோம். அதை பார்க்குறப்ப இந்த படத்துல ஒரு ஷாருக் கான் ஐபிஎஸ் மாதிரி காமிச்சிருக்காங்க, ஐபிஎஸ் அதிகாரி மாதிரி. ஸோ ரெண்டும் சிங்க் ஆகுறது இந்த இடம் தான். வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு ஒரு டேரக்டருக்கும் ஒரு ஒரு டச் இருக்கும், ஒவ்வொரு சிக்னேச்சர் இருக்கும். அது மாதிரி நம்ம அட்லியோட சிக்னேச்சர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த கையை இப்படி தட்டுற மாதிரி இருக்கும் பாருங்க. நம்ம மெர்சல்ல வேற லெவலில் விஜய் அவர்கள் அந்த ஒரு சிக்னேச்சர் மூவ் பண்ணியிருப்பாப்புல. ஜவானோட பிரவியூலையும் ஷாருக் கான் அவர்கள் அதே மூவ். அண்டு நிறைய பேர் எதிர்பார்க்காத ஒரு ஃப்ரேமையும் இங்கே பார்க்க முடியும். தீபிகா படுகோன் இருக்காங்களே, அவங்க படத்தில் ஸ்பெஷல் அப்பியரன்ஸாக நடிச்சிருக்காங்க. ஸோ இவங்க ஃப்ரேமையும் அந்த ப்ரிவியூவில் பார்க்க முடியுதுங்க. எல்லாரோட அந்த கையை செய்வோம் நம்ம அட்லியோட சிக்னேச்சர் அப்படியே வெளிச்சம் போட்டு காட்டுற மாதிரி இருக்கு. மற்ற டேரக்டர்ஸ் படங்கள் ஓகே, atlee படத்தோட ஏதாவது ஒரு டீசர் ட்ரைலர் எதனா ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அது எதுல இருந்து எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு சில பேர் கிளம்பி தேட ஆரம்பிப்பாங்களே. அது போல தமிழ் ஆடியன்ஸை பத்தி சொல்லுங்க, இங்க அந்த பக்கம் இருக்கவங்களை பத்தி தான் சொல்றேன், நம்ம வடக்கு நண்பர்கள்லாம் சேர்த்து தான் சொல்றேன். இந்த ஒரு மீம் எடுத்து போட்டிருக்காங்க. இதுல முதல்ல பார்த்தீங்கன்னா ஜவான் பிரவியூல வந்து இந்த ஒரு ஃப்ரேம் அப்ரச்சித் நம்ம அண்ணியன் இருக்காப்லையா, அவர் தான் ஓகேவா, அவரோட ஃபேஸோடு சேர்த்து போட்டு இங்கேருந்து எடுத்துட்டாப்லப்பா, குரு கிட்ட இருந்து சிஷ்யன், அதாவது சங்கர் அவர்கள்கிட்ட இருந்து atlee அவர்கள்னு. ரெண்டாவது இந்த ஒரு ஃப்ரேமுங்க, இதை ஆக்சுவலாக ப்ரிவியூவில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த குழந்தையே நீங்கள் தான் சார் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு ஃப்ரேம் அந்த ஜவானோட ப்ரிவியூவில் வந்திருக்கும். இதை பாகுபலியில் ஒரு ஃப்ரேம் வரும் பார்த்தீங்கன்னா அதோட கம்பேர் பண்ணி பேசுகிறாங்க. நம்ம தலைவர் வந்து ராஜமௌலி வரைக்கும் போயிட்டு வந்தார் atlee அப்படின்ட்டு. மூணாவது இது பார்த்தீங்கன்னா இந்த சீரிஸ் ஒன்று இருக்கு ஒரு ப்ராப்ளமானது, அதில் இருக்க கெட்டப்பை எடுத்து தான் இந்த ஒரு பேண்டேஜ் கெட்டப்பை நம்ம ஷாருக் கானுக்கு atlee போட்டிருக்காப்ல அப்படின்னு இங்கே ஒன்றுங்க. இப்படி நிறைய விதமாக கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி பதிவுகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாகுபலி, அப்புறம் அந்த அம்மாவுக்கு பண்ண சத்திய மாதிரி டைலாக் ஒன்று வரும் இந்த ப்ரிவியூவில், அதை KGF கம்பேர் பண்ணியும் இன்னொரு பக்கம் அன்னியன், இதெல்லாம் சேர்ந்து ஒரு படமா நமக்கு முழு விருந்து கொடுக்குற ஒரு படமா ஜவான் இருக்கலாம் போல இருக்குன்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் அவங்க அட்லியை இகழுறாங்களா புகழுறாங்களா எனக்கு தெரியல, நீங்கள் புரிஞ்சுங்க. ஏன்பா அவ்வளோதானா? நாங்கள் இன்னும் நிறைய படங்களோட ஹிண்ட்ஸு ரெஃபரன்ஸ்லாம் இருக்கும்னு நினச்சோமே, இவ்வளோதான் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இன்னும் ஒரு தரப்பினர் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, இந்த விஸ்வரூபம் படத்துல ஒரு கோர் ஒன்று வரும், ஒரு கோர் ஐடியா ஒன்று. ஆக்சுவலாக அந்த படத்துல ப்ரொட்டகனிஸ்டா பண்ணியிருந்த கமல் அவர்கள் கேரக்டர் இருக்குல்ல, அது ஹீரோவா வில்லனா, இதுதான் அந்த படக்கதையோட கோராவே இருந்திருக்கும். லிட்டரலா அந்த கோரையும் இந்த படத்துல பார்க்க முடியுன்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றாங்க இந்த prevue, jawan prevue பார்த்து மட்டுமே. ஏன்னா அதுல டயலாக் ஒன்று வரும், ஹீரோவா வில்லனா, இது போல பல கேள்விகள் இருக்கும். இதெல்லாம் என்கிட்ட கேட்கறதுல பதில் உங்களுக்கு தெரியுன்ற மாதிரி தான் அந்த ப்ரொட்டகனிஸ்ட் கேரக்டர் முடிச்சிருக்க மாதிரி அந்த ப்ரிவியூல காமிச்சிருப்பாங்க. ஸோ விஸ்வரூபத்தோட கோரும் உள்ள வந்திருக்கான்னு கேட்குறாங்க. நம்ம முடிஞ்சிச்சா அவ்வளோதான் அப்படின்னு கேட்டீங்கன்னா எங்கே முடியறது? atlee படமாச்சே, நிறைய பேரும் பல விஷயம் நோண்டி நோண்டி எடுத்துக்கிட்டு இருப்பாங்களே. இதில் போன வருஷம் நடந்த ஒரு இன்சிடென்ட்டை வேணால் நம்ம கனெக்ட் பண்ண முடியும். என்னாச்சுன்னா, நம்ம கேப்டன் அவர்கள் நடிப்பில் சூப்பராக எடுக்கப்பட்டிருந்த ஒரு படம் பேரரசு. அந்த படம் பார்க்கணும், தயவு செஞ்சு பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். ஸ்க்ரீன் பிளே அவ்வளோ சூப்பராக இறுக்கமாக கொண்டு போயிருப்பாங்க. அந்த படத்தை தயாரிச்சது பார்த்தீங்கன்னா காஜா மொய்தீன் அவர்கள். அவருக்கு அந்த படம் எடுத்துகிட்டு இருக்கும்போதே சில நிதி பிரச்சனை ஏற்பட்டிருக்குங்க. படம் ப்ரொடியூசர்ஸ்னாலே தெரியுமே, பண விஷயம் கொஞ்சம் அடிபடும், அதுக்கப்புறம் கடன் வாங்குவாங்க, ஃபினான்ஷியலாக போய்ட்டு அதுக்கப்புறம் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த கடன் அடைக்க பார்ப்பாங்கன்னு. இது போல் அவருக்கு நிதி உதவியில் தவிக்கிறப்ப தயாரிப்பாளர் மாணிக்கம் நாராயணன் இருக்கார்ல, இவரே நிதி உதவி செஞ்சிருக்காராம். அதுக்கப்புறம் காஜா மொய்தீன் அவர்கள் மறைஞ்சிட்டாங்க. இதனால மாணிக்கம் நாராயணன் அவர்கள் வசம் இந்த படத்தோட ரைட்ஸ் மொத்தமாக வந்துருதுங்க. இந்த படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 8 கோடி ரூபா. ஆனால் படம் வசூல் பண்ணது கிட்டத்தட்ட 14 கோடி ரூபாய். ஸோ அந்த அளவுக்கு ஹிட் அடிச்ச படம் தான். அதாவது என்னோட பேரரசு படத்தோட கதை இருக்குல்ல, மைய கதை, இதை பேஸா வச்சுதான் ஜவான் படம் உருவாயிட்டு இருக்கு அப்படின்னு மாணிக்கம் நாராயணன் அவர்கள் இருக்காங்களே, அவர் போன வருஷமே ப்ரொடியூசர் கவுன்சில கம்ப்ளைண்ட் வரைக்கும் போயிருந்தாப்ல. இதை நான் கொடுக்க போறேன், இது போல முன்னாடி நிறைய பேர் சொன்னாங்க என் காது பட, இது போல ஜவான் படத்தோட கதை பேரரசு போல இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் சரின்னு எதுவுமே பெருசா கண்டுக்கல. ஆனா நாட்பட நாட்பட என் காதுக்கு அந்த விஷயங்கள் நிறைய வந்துட்டே இருக்கவே நான் இதுல பெருசா எதனா பண்ணணும்னு நினைக்கிறேன்ட்டு மாணிக்கம் நாராயணன் அவர்கள் களத்துல இறங்குனாங்க. ஏன்பா அதை விடப்பா மையக்கதை ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 7 சுரங்கள் மாற்றி மாற்றி போட்டால் ஒரு ஒரு பாடலாக கேட்டுக்கிட்டு இருக்கோம், புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த பேரரசு படத்தோட கதையை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இதில் கேப்டன் அவர்கள் டபுள் ஆக்ஷன். ஒரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா காசி விஸ்வநாதன் அப்படின்ற கேரக்டர் ஆக்சுவலாக சிபிஐ அதிகாரியாக காமிச்சிருப்பாங்க. இன்னொரு கேரக்டர் பேரரசு பாண்டியன் அப்படின்ற ரிவெஞ்ச் கில்லர். கிட்டத்தட்ட இந்த படத்துல வில்லன் மேல அவர் காமிச்சிருப்பாங்க. ஆரம்பத்திலிருந்து கிளைமேக்ஸ் போர்ஷனுக்கு சில வினாடிகள் முன்னாடி வரைக்கும் இந்த பேரரசு பாண்டியன் கேரக்டர் தான் நம்ம வில்லனா பார்த்துக்கிட்டு இருப்போம். ஸோ ஒரு பக்கம் ஹீரோவா காசி, இன்னொரு பக்கம் பேரரசா வில்லன். இந்த படத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, கேப்டனை ஹீரோவாவும் போர்ட்ரே பண்ணி வில்லனாவும் போர்ட்ரே பண்ணி ஸ்கிரீன் பிளேவை அவ்வளோ சூப்பராக கொண்டு போயிருப்பாங்க. ஹேட்ஸ் ஆஃபுங்க இந்த டீமுக்கு, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஆனால் இந்த படத்தோட கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் யாரை வில்லன் நினைச்சீங்களோ அவரையும் ஹீரோவாக மாற்றிடுவாங்க. காசி விஸ்வநாதன் ஏற்கனவே ஒரு ஹீரோ, பேரரசு பாண்டியன் வில்லனா நினைச்சிட்டு இருப்பீங்க, அவரும் கடைசியில் ஹீரோ. இந்த ரெண்டு ஹீரோஸும் சேர்ந்து பொதுவான ஒரு வில்லன் இருப்பாருங்க, அவரை காலி பண்ணாலா இல்லையா, இதுதான் கிளைமேக்ஸாக முடியும். இதுதான் பேரரசு படத்தோட கதை. jawan prevue ரிலீஸ் ஆயிருக்கு, பார்த்துருப்பீங்க, வெயிட் பண்ணலாம். என்ன மாதிரி சினிமா ரசிகர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டியது ஒன்னே ஒன்று தாங்க. யோசிச்சு பாருங்களேன், ஒரு சின்ன படத்தை இயக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுக்குள்ளேயே ஒவ்வொரு இயக்குநர்களுக்கும் தாவ தீர்ந்து போயிடுது. அதெல்லாம் தாண்டி ஒரு இண்டஸ்ட்ரியில ஜெயிச்சுட்டு அந்த வெற்றி கொடியை இன்னொரு இண்டஸ்ட்ரியில நிலைநாட்டி அதன் மூலமா தான் எங்கிருந்து வந்தேனோ அந்த இண்டஸ்ட்ரிக்கு பேர் கிடைக்க வைக்கிறதுலாம் பெரிய விஷயங்க. இது அட்லியால தமிழ் சினிமாவுக்கு நடக்குது அப்படின்னா ஆதரிக்கலாம் அந்த மனுஷனை. ஆனா அதை விட்டுட்டு இந்த நேரத்துல அவர் சார்ந்து நெகட்டிவா நிறைய விஷயங்கள் பரப்பப்பட்டு இருக்கு. ஆக்சுவலா நான் சொன்னதெல்லாம் மேலோட்டமா தாங்க, இதை சார்ந்த நெகட்டிவா ஒரு சில போஸ்ட் வளம் வந்துகிட்டு தான் இருக்கு. அது மட்டும் கொஞ்சம் தவிர்த்தா நல்லா இருக்கும். விமர்சனம் பண்ற உரிமை எல்லாருக்கும் இருக்கு, எனக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனா லிமிட்டு தான். ரொம்ப டெப்தா போனா அது பாவம் அவங்களுக்கு இதை பாக்குறப்ப ஏன்பா நல்லா தானே ஒர்க் பண்ணிட்டு இருக்கு, எது குறை சொல்லிட்டே இருக்காங்க அப்படின்னு தோணும். ஆக்சுவலா atlee அவர்களை ஒத்துக்கிட்டு இருந்தார் ஒரு வாட்டி, எங்க ஃபுல்லான தமிழ் சினிமா பார்த்து தான் வளர்ந்துருக்கேன். அப்படி இருக்கிறப்ப இந்த ரெஃபரன்ஸ் அப்படின்ற ஒன்று ஒன்று அங்கங்கே எடுக்க தாங்க நேரிடும். இதுக்காக அப்படியே ஒரேடியாக சொல்லிடுறதாதுன்னு அந்த மனுஷனுடைய ஆதங்கப்பட்டிருந்தாப்புல. ஸோ இதனால தான் சொல்கிறேன், சப்போர்ட் பண்ணலாம், நம்ம atlee க்கு சப்போர்ட் பண்ணலாம். இந்த ஜவான் படத்தோட prevue சார்ந்து நான் மிஸ் பண்ண விஷயங்கள் எதனா உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க, எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.